கிராமத்து குயில் ஒன்று தன் இனம் தேடி நகரத்துக்கு வருகிறது. நகரத்தின் உயிர் கிராமத்தின் சுவாசத்தில் தானே இருக்கின்றது. கிராமத்து குயில் கமலாவின் இதய ஓசையை கேட்போமா?
யானை வரும் பின்னேவா, மணி ஓச வரும் முன்னேவா.
எங்க அப்பா தானடா பேசினாரு, அதெல்லாம் மனசுல வச்சுக்காதடா.
ஆ சரி சரி, பாட்டிமா வராங்க, ஒரே ஜாலி தான். ம் ம்.
வாங்க பாட்டிமா, எப்படி இருக்கீங்க? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. வண்டியில ஏறுங்க பாட்டிமா, சீக்கிரமா வீட்டுக்கு போலாம். உங்களை பாக்குறதுக்கு வீட்டுல எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
பருக்க பதம் கேட்டுச்சான், பன்னருவா சொகுசு கேட்டுச்சான். என்னடா இது சொகுசு வண்டிங்கிறீங்க, ஆனா இது சொர்க்கத்துக்கு கொண்டு போற வண்டி மாதிரி இருக்கு. இதுல எப்படி பேராண்டி நான் ஏறி உட்காருவேன்?
பாட்டிமா, நீங்க என்ன புடிச்சிட்டு மெல்ல ஏறி உக்காருங்க, நான் உங்களை பத்திரமா கூட்டிட்டு போறேன்.
அன்னபுரம் சின்னபுரம், ஆலமரம் அரச மரம், ஆத்தா வச்ச தென்னை மரம். ஊர்ல தென்னை மரத்துல ஏறுற மாதிரி இருக்கு பேராண்டி.
வாங்க பாட்டிமா, பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு.
வாங்கம்மா, எப்படி இருக்கீங்க? நம்ம ஊர்ல வாய்க்கால் வரப்புலாம் எப்படி இருக்குமா? நான் வச்ச மரம் நல்லா இருக்கா?
நீ வச்ச மரம் நல்லா இருக்குப்பா, நீதானப்பா அங்க இல்ல. உன்னையே நினைச்சு நினைச்சு தினமும் நான் மரத்தையே தான்ப்பா பாத்துக்கிட்டு இருக்கேன்.
என்னம்மா பண்றது, வேலை வேலைன்னு அலைஞ்சிட்டு இருக்கேம்மா. லீவே கிடைக்க மாட்டிக்கு. பிள்ளைங்க வேற படிக்கிறாங்கல்ல.
அதிசயமான ஊர்ல புள்ள பிறந்துச்சான், அது தொப்புள் கொடியா இருக்க கப்பல் ஏறிச்சான். என்னடா நீ சொல்ற? உன் கூட படிச்ச ரமேஷ் சுரேஷ் எல்லாம் ஊருக்கு வர்றதில்ல போடா. ஒவ்வொன்னுக்கும் ஒவ்வொரு காரணம் சொல்லிட்டே இருப்பா.
வயசுக்கும் வாழ்ற வாழ்க்கைக்கும் சம்பந்தமே இல்லம்மா. என் உலகம் வேற, உன் உலகம் வேற.
நம்ம பொழப்பு எல்லாம் நகரத்துலதான் இருக்குன்னு நகரத்தை தேடி வந்துட்டீங்க. நம்ம பொழப்போட வேறே கிராமந்தாங்கிறத மறந்துட்டீங்களப்பா. விளைச்ச நிலம் எல்லாம் இப்ப பொட்டல் காடா இருக்கு. வாழ்வாதாரம் கிராமதாங்கிறத மறந்துட்டீங்களப்பா.
ஹாய் பாட்டி.
ஹாய் பாட்டி.
கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ஒரு கொடுமை தலை விரிச்சு ஆடிச்சான். இவனும் இவன் தலையும் முடியும். உன் முடி ஏண்டா வானத்தை பார்த்து கும்பிடு போடுது?
பாட்டி, இது ஸ்டைல்.
நல்ல டைல்ஸ் போ. என் மருமக மண்டையில பூவை வைக்க முடிய காணோம். உன் முடிய பாரு.
பாட்டி, அது டைல்ஸ் இல்ல, அது ஸ்டைல்.
மவன இங்க வா. நீ படிக்கிற காலத்துல உன்னை வாத்தியார் எல்லாம் போடு போடுன்னு போட்டாங்கல்ல, இவனை வெளுத்து வாங்குறதுக்கு ஒரு வாத்தியார் கூட இல்லையா?
ஹாய் ஃபாதர், உங்களை போடு போடுன்னு போட்டாங்களா? ஆ
வெளுத்தாங்களா?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் புண்ணாகுது.
கூட வந்த பெருச்சாளி கூடைய தூக்கிட்டு ஆடிச்சான். பார்க்க வந்த பெருச்சாளி சொம்ப தூக்கிட்டு ஆடிச்சான். என்ன ஆத்தாளும் மவனும் சேர்ந்து ஏன் மவன சொல்றீங்க? உங்க அப்பா காலத்துல ஊருக்கு ஒரு முடி வெட்டுற கடை தான் இருக்கும். முடிய ஒழுங்கா வெட்டிட்டு வருவாங்க. இங்க பார்த்தா தெருவுக்கு ஒரு சலூன் இருந்தும் உங்க முடியெல்லாம் வானத்தை பார்த்து சலாம் போடுது. அப்ப எல்லாம் வெட்ட வெட்ட வளருவான், குட்ட குட்ட உயர்வான் போல முடி வெட்ட வெட்டதான் முடியும் உடம்பும் ஆரோக்கியமா வளரும். என்னடா நீங்க முடி வெட்டுறீங்க?
பாட்டி, இது ஃபன்.
டேய், உன் மவன் பன்னு ரொட்டின்னு கேக்குறான்டா, வாங்கி குடண்டா.
ஐயோ அம்மா.
ஏண்டா மவன சத்திரம் மாதிரி இவ்ளோ பெரிய வீடு வச்சிருக்க, உன் மவன பாரு, அவன் கால் சட்டைய பாரு, அவ்வளவு ஓட்ட. ஒரு புதுசா கால் சட்டை வாங்கி கொடுக்க மாட்டியா?
வாட் பாட்டி?
என்னடா ஓட்ட, இவ்வளவு நேரம் ஓட்டையே தானடா சொல்லிட்டு இருக்கேன். காது என்ன மந்தமா போச்சாடா?
பாட்டி, this is called pant only, கால் சட்டை இல்ல.
ஆ, உடுக்க சேலை இல்லைன்னு சின்னத்தா வீட்டுக்கு போனா அவ ஈச்சம்பாய கட்டிட்டு எதுக்க வந்தாளாம்.
Is it பாட்டி?
என்னது ஈச்சம்பாயா? நோ நோ, குத்தும் குத்தும்.
உங்க தாத்தா உங்க அப்பா காலத்துல எல்லாம் வருஷத்துக்கு ரெண்டு முறை தான் துணிமணி எடுப்போம். அந்த துணி கிழிஞ்சு போற வர அதே தான் போடுவாங்க.
ஆனா இப்போ நீங்க எடுக்கிற துணியே கிழிஞ்சு போன துணிதான். இதுக்கு துட்டு வேற அதிகம். உங்க அம்மா பீரோவை பாரு, கடையே கொண்டு வச்சிருக்கா. ஆனா உன் அப்பன் துணி வைக்க இடத்தையே காணோம்.
ம்ம். நீங்க வேற ஆண்டி, இந்தாங்க காஃபிய குடிங்க.
குடுமா. என்னம்மா இது, காப்பி தண்ணி கழனி தண்ணி மாதிரி இருக்கு.
ஆண்டி, இது ப்ரூ இன்ஸ்டன்ட் ஆண்டி.
என்னது புருஷன் ஸ்டாண்டா? எனக்கு அதெல்லாம் வேண்டாமா, அத உன் புருஷன்ட்டே குடு.
என்னம்மா இது ப்ரூ இன்ஸ்டன்ட்மா? உங்களுக்கு கருப்பட்டி காஃபி போட்டு தர சொல்றேன்.
உணவுக்கு முன்பும் பின்பும் டீ காபி அருந்துதல் உடல் நலத்திற்கு ஆபத்தானது. உயர் இரத்த அழுத்தம், இதய கோளாறுகள், இரத்த சோகைக்கு வழிவகுக்கும் என உலக சுகாதார நிறுவனம் அறிவிப்பு.
பாத்தியா என் பையனை பாரு, நான் என்ன குடிப்பேன்னு அவனுக்கு நல்லா தெரியும். கிராமத்துல காப்பி கொட்டைய வறுத்து சுக்கு இடிச்சு போட்டு கருப்பட்டி கலந்து குடிப்போம். பித்தம் இருந்தா சுத்தமா போயிரும். ஆனா இங்க அனு அனு,
அம்மா எங்க பாட்டிமா?
உன் அம்மாவ அனு அனுன்னு கூப்பிட்டுட்டே இருந்தம்மா. ஆனா அவ வீட்டை விட்டு ஓடி போயிட்டாமா.
ஐயோயோ பாட்டிமா, அவங்க மாடியில இருக்க ரூமுக்கு தான் போயிருக்காங்க. நீங்க இப்படி பேசுறத யாராவது கேட்டா நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க.
இது வேறயாடா. இரு, அவ அந்த அறையில என்ன பண்றான்னு நான் பாக்குறேன்.
பாத்தீங்களா பாட்டிமா, அம்மா அங்க என்ன பண்றாங்க?
ஒரு மணி நேரமா உங்க அம்மா அங்கேயே நேரத்தை போய்கிட்டு இருக்கா. நாங்கெல்லாம் காலையில எழுந்ததுல இருந்து செய்யற வேலையெல்லாம் பார்த்தா இப்ப பாரு உங்க அம்மா உருளைக்கட்டைய தூக்கிட்டு இருக்கா பாரு. நாங்கெல்லாம் குடத்தை தூக்கிட்டு இருப்போம். அது என்னம்மா அம்மா நிக்கிறா, கீழே என்னமோ ஓடிட்டே இருக்குடா. தங்கம், அது என்னன்னு சொல்லுமா?
பாட்டிமா, அது ட்ரெட்மில்.
எனக்கு தெரிஞ்சதெல்லாம் எங்க ஊரு ரைஸ் மில் தாமா. நாங்கெல்லாம் களத்து மேட்ல வயல்ல வேலை செய்யறதுன்னு இப்படி நாலு பூரா ஓடிட்டு இருப்போம். ஆனா உன் அம்மாவை பாரு, நின்ன இடத்திலேயே ஓடிட்டு இருக்கா. என்னடா உலகம் இது.
ஐயையோ, டைம் ஆயிடுச்சு.
ஏம்மா அனு, அனுப்பிரியா, எங்கேயோ வெளியில போகணும்னு சொல்லிட்டு இருந்த, கிளம்பலையா?
என்னம்மா உன் பேரு அனுதானம்மா? உன் புருஷன் என்னடானா அனுப்புறியா அனுப்புறியான்னு கூப்பிடுறான்?
ஆண்டி, என் ஃபுல் நேம் அனுப்ரியா தானே, மறந்துட்டீங்களா?
என்ன என்ன சொல்ற? ஒண்ணு அணுன்னு வைக்கணும், இல்லன்னா பிரியான்னு வைக்கணும். அதென்ன அனுப்புறியா அனுப்புறியான்னு என்னத்த அனுப்புறான்?
ஏம்மா அனு, இன்னும் பேசிட்டே இருக்க, கிளம்புறியா இல்லையா?
ஆ, தோ கிளம்பிட்டேங்க. ஆண்டி, நான் பியூட்டி பார்லர் போயிட்டு வந்துடுறேன்.
டேய் விஜி, நாங்களும் கிளம்புறோம்டா.
விஜி, நாங்களும் கிளம்புறோம்டா. எங்கேயாவது வெளியே போறோம்னா சொல்றா, நாங்களும் வரோம்.
சரி ஓகேடா, பார்த்து போயிட்டு வாங்க. எங்கேயாவது போற மாதிரி இருந்துச்சுன்னா நான் டெக்ஸ்ட் பண்றேன்.
என்னடா மவன கார்ல போறேன்னு சொல்றாள, ரொம்ப தூரம் போறாளோ?
ஏமா, அது கார் இல்ல, பார்லர்.
என்னமோ சொல்றீங்கடா, ஒண்ணுமே விளங்க மாட்டேங்குது.
ஏமா, அவ முகத்தை அழகுபடுத்திக்க போறாமா.
அவ அழகுக்கு என்னடா குறைச்ச? கொடலு கூழு கழுவுதான், கொண்ட பூவு கழுவுதான். என்னடா தங்கம், அங்க போய் அம்மா என்னடா பண்ணுவா?
பாட்டிமா, மஞ்சள் போடுவீங்கள, பருப்பு போடுவீங்கள, அத போட்டுட்டு வரதா அம்மா போயிருக்காங்க.
ஆ, அத வீட்ல இருந்தே போட வேண்டியதுதானே, இதுக்கு வேற கார்ல கிளம்பிட்டாளா?
இப்போ அம்மா வருவாங்க, நீங்களே பாருங்களேன். அச்சச்சோ, நான் ஒண்ணு சொல்ல மறந்துட்டேன். உங்களை பாக்கறதுக்கு என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வரேன்னு சொன்னாங்க. அட, இத வந்துட்டாங்க பாருங்க. வாங்கடி வாங்கடி. வணக்கம் பாட்டிமா.
வணக்கம் பாட்டிமா.
வாங்கம்மா. என்ன தங்கம், உன்னோட தோழிங்கெல்லாம் மாறிட்டாங்க போல.
என்னடி உங்க அம்மா எங்க?
பியூட்டி பார்லர் போயிருக்காங்கடி.
உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இப்ப பாக்க ரொம்ப அழகா இருக்காங்கம்மா. மா தங்கம், உன் அம்மாவோட ஃப்ரெண்டு யாரோ வந்திருக்காங்க பாரு.
ஐயோ பாட்டி, நல்லா பாருங்க, அது எங்க அம்மா தான்.
ஆ, பொய்யாரங்கொண்டையில தாழம்பூவா உள்ள இருக்குமா, ஈரும் பேணுமா. அழகா போனியம்மா, இப்படி அலங்கோலமா வந்திருக்க. எல்லாம் என் மவனை சொல்லணும். சரி, இதுக்கு எவ்வளவுமா கொடுத்த?
Just ten thousand. உங்களுக்கு புரியணும்னா பத்தாயிரம்.
ஐயோ, பாசி பயிர் போடுறதுக்கு பத்தாயிரமா? அத்தி பழத்தை புட்டு பார்த்தா அத்தனையும்
சில்லுன்னு காத்து வரட்டும்.
Okay daddy.
ஜில்லுன்னு காத்துனா வேப்ப மர காத்தாமா? ஒரே வேர்வையா இருக்கு, கொஞ்சம் காத்து வாங்கலாம்.
பாட்டிமா, ரூம்ல வேப்ப மர காத்துலாம் வராது, இது ஏசி காத்து.
இப்போ வேர்வை போயிருச்சே.
நல்லா இருக்காமா ஏசி காத்து?
உடம்புல வேர்வை தண்ணி வெளியேறணும்ப்பா, அப்போதான் உடம்புக்கு நல்லது. நீங்க என்னன்னா வர்ற வேர்வையே தடுத்து நிறுத்துறீங்க, அப்போ நோய் தானே வரும்.
அச் அச் அச்.
என்ன பேராண்டி செய்து?
ஒரே சளியா இருக்கு பாட்டி.
ஏ விஜி, வாடா ஹாஸ்பிடல் போயிட்டு வந்துடலாம். அப்புறம் நைட் எல்லாம் என்ன தூங்கவே விட மாட்டே நீ.
எதுக்குமா ஆஸ்பத்திரி எல்லாம்?
ஹாஸ்பிடல் போலனா கோல்டு சரியாகாதுங்க ஆண்டி.
நாங்கெல்லாம் ஆஸ்பத்திரி பக்கமே போக மாட்டோமா. வீட்ல இருக்கும் பாரு, இந்த துளசி தூதுவளைய போட்டு கசாயம் குடிப்போம்.
கொரோனா டைம்ல பண்ணுமே அதா.
கிராமத்துல எல்லாம் வாரத்துல ஒரு நாளைக்கு வேப்பில அரைச்சு குடிப்போம், இஞ்சி அரைச்சு குடிப்போம். நீங்க என்ன பண்றீங்க? அதெல்லாம் தான் நோய் எதிர்ப்பு சக்தியா கிடைச்சிச்சு.
அம்மா வயிறு பசிக்குது, ஹோட்டலுக்கு கூட்டிக்கிட்டு போவீங்களா இல்லையா?
என்னம்மா அம்மா இன்னைக்கு வீட்டுல சோறாக்க மாட்டாளா?
ஆமா பாட்டிமா, நம்ம எல்லாம் இன்னைக்கு ஹோட்டலுக்கு தான் போறோம்.
நாகரிகம் கப்பல் ஏறி போயாச்சு, கிராமத்தை சுத்தமா மறந்தாச்சு.
வாங்க பாட்டிமா, ஹோட்டலுக்கு போலாம்.
ஏய் இரு இரு, நானும் என் ஃப்ரெண்ட்ஸை ஃபோன் பண்ணி வர சொல்றேன்.
சரிடா.
என்னம்மா தங்கம், இங்கேயும் புக்குன்னு குடுக்கறாங்க, என்ன படிக்கணுமா? எனக்கெல்லாம் படிக்க தெரியாத.
பாட்டி, இந்த புக்ல இருக்கிறத சொன்னா நமக்கு கொண்டு வந்து தருவாங்க.
என்ன என்ன ஐட்டங்களோ டுவெல் பி பிளேட்டினிலே திறந்து பார்த்தால் தெரிந்து விடும், அள்ளி தின்றால் தீர்ந்து விடும்.
ஆ, காணாதத கண்டு படைச்சான், காடு மேடெல்லாம் இழுத்து அடிச்சான். என்னடா இது, எதுவுமே புரியாத மாதிரி இருக்கு. இதெல்லாம் சாப்பிட போறீங்களா? எனக்கெல்லாம் இது வேண்டாம்ப்பா.
இருங்கம்மா, உங்களுக்குள்ளது வரும். அதை சாப்பிட்டு பார்த்துட்டு என்னன்னு சொல்லுங்க.
இல்ல என்ன இது, சோறு வடிச்ச கஞ்சி தண்ணி மாதிரி இருக்கு.
மாதிரி இல்லம்மா, அதேதான்.
இதுக்கு எவ்வளவுப்பா காசு கொடுத்த?
இது முன்னூறு ரூபாமா.
முன்னூறு ரூபாவா? அரை ஆளாக்கு அரிசி போட்டா அத்தனை பேரும் சாப்பிட்டுருக்கலாம்.
மா, நல்ல சோறு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
பறக்க பறக்க பாடுபட்டு படுக்க பாய் இல்லையா, அல்லும் பகலும் உழைக்க போய் திங்க சோறு இல்லையா. என்னடா கதை இது?
பாட்டிமா, நீங்க தான் வந்துட்டீங்கல்ல, நீங்க சோறாக்கி போடுங்க.
பாட்டிமா, இத ஷவர்மான்னு சொல்லுவாங்க, டேஸ்டா இருக்கும், கொஞ்சம் சாப்பிட்டு பாக்குறீங்களா?
என்ன மாவோ அதெல்லாம் வேண்டாம்ப்பா. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் கெவுரு மாவுதான். உனக்கு வேணா சொல்லு, நான் கெவுரு மாவுல செஞ்சு தாரேன்.
ராகி பாட்டி அது.
என்னது ராங்கி பாட்டியா? திமிரு பிடிச்ச பாட்டின்னு சொல்றியா நீ? அதெல்லாம் நான் கிடையாதுமா. இப்படி எல்லாம் கடையில போய் சாப்பிட்டுட்டு நோய வாங்கிட்டு வர்றீங்க. அடுத்து என்ன சொல்லுவீங்க? உப்பு சக்கரை வந்துருச்சுன்னு சொல்லுவீங்க.
அந்த காலத்துல எல்லாம் நாங்கெல்லாம் மூணு வேளையும் சோறு தான் சாப்பிட்டோம். எனக்கு பாரு எழுபது வயசு ஆகுது, உப்பு சர்க்கரையோ எதுவுமே இல்ல. அம்மா, இந்த கடையில ஏதோ தட்டு கொடுத்தாங்க பாரு. ஆனா நம்ம ஊர்ல பாரு, வாழை இலையில தான் சாப்பாடு. சொந்தக்காரங்க வந்தாலும் வாழை இலையில தான் சாப்பாடு. அதுலயும் மருத்துவ குணம் இருக்குல்ல.
அத்தை அத்தை, அப்போ இனிமே நீங்க தான் சமைச்சு போட போறீங்களா? ரொம்ப thanks அத்தை.
அதுக்கு என்னம்மா, சமைச்சு போடுறேன். என் மவன உன் பொண்டாட்டிய பாரு, இன்னைக்குதான் அத்தைன்னு வாயார கூப்பிடுறா. இது எவ்வளவு நல்லா இருக்கு. இத விட்டுட்டு ஆண்டி ஆண்டின்னு கூப்பிட்டா. இதுதான் சொல்றேன், பழசுக்கு எப்பவுமே தான் மவுசு.
வேற லெவல் பாட்டி நீங்க.
நாங்கெல்லாம் ஊர்ல செடி மரம்னு வளர்த்து தண்ணி ஊத்திட்டு இருக்கோம். இப்ப பாரு, நான் இங்க வரும்போது கூட செடி மரத்தெல்லாம் பாத்துக்கிடுங்கன்ட்டு ஆள் வச்சுட்டு வந்திருக்கேன். ஆனா இங்க இருக்கிற கிழவிங்களை பாரு, டிவி போட்டியில வர்ற நாடகத்தை பார்த்துட்டு கண்ணீர் வடிச்சிட்டு இருக்குங்க.
கிராமத்து குயில் பாட்டி, நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா கிராமத்துக்கு வரணும் போல இருக்கு.
இதுல என்னப்பா இருக்கு, எப்பனாலும் வரலாம்.
கமலா பாட்டிமா, உங்க கனவை நான் நிறைவேத்தி வைக்கிறேன். படிப்பை முடிக்கிறோம், கிராமத்துக்கு போறோம். அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள், அந்த நினைவுகள் நெஞ்சினில் திரும்பிட திரும்பிட ஏக்கங்கள். அது ஒரு அழகிய நிலா காலம், கனவில் தினம் தினம் உலா போகும். அது ஒரு அழகிய நிலா காலம், கனவில் தினம் தினம் உலா போகும். அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள், அந்த நினைவுகள் நெஞ்சினில் திரும்பிட திரும்பிட ஏக்கங்கள்.
மீண்டும் செல்வோம் அந்த வசந்தகால வாழ்க்கைக்கு. மூத்தோர் சொல்லே வருங்கால சந்ததிகளுக்கு வழிகாட்டியாக அமையும். பழமொழியோடு இணைவோம், பண்பாட்டை காப்போம். நன்றி.